நசுக்கக்கூடிய ஒரு சர்க்காராக இன்றைக்கு திமுக சர்க்கார் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இங்க பழைய பஸ் ஸ்டாண்டு வந்து புதுப்பிச்சாங்க மத்திய அரசாங்கத்தினுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில். இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இந்த பஸ் ஸ்டாண்டு புதுப்பிக்கப்பட்ட போது அங்க ஏற்கனவே இருந்த பிள்ளையார் கோயிலை இடிச்சாங்க. அது ஆட்டோ தொழிலாளர்களும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் உருவாக்கிய கோயில். டெய்லி அவங்க பஸ் ஏறும்போது, சவாரிக்கு போகும்போது, தொழில் பண்ண போகும்போது அந்த விநாயகரை கும்பிட்டு தங்களுடைய பயணத்தை துவக்கினாங்க. இன்னைக்கு அந்த கோயிலை இடிச்சிருக்காங்க. இடிச்ச கோயிலை கட்டித்தரணும்னு சொல்லி தூத்துக்குடி மாநகராட்சிக்கு பலமுறை கோரிக்கை வச்சதும் கூட இன்றைக்கு வரைக்கும் மாநகராட்சி நிர்வாகம் அது எந்த நடவடிக்கை எடுக்கல. சிறுபான்மைக்கு ஒரு பிரச்சனைனா உடனே தூத்துக்குடி மேயர் கவலைப்படுவாரு, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய அமைச்சர் அந்த அம்மையார் கவலைப்படுவாங்க. ஆனா இன்றைக்கு பெரும்பான்மை இந்துக்களினுடைய கோயில் பஸ் ஸ்டாண்ட்ல இடிக்கப்பட்டிருக்குது. அதை பத்தி இந்த தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அமைச்சருக்கோ தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மேயருக்கோ தமிழக அரசாங்கத்துக்கோ எந்த கவலையும் இல்லை, அவங்க எந்த நடவடிக்கையும் இல்லைங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரியது. இது இப்படியே தொடர்ந்து இந்த பிள்ளையார் கோயில் கட்டப்படவில்லை என்று சொன்னால் அடுத்த தேர்தலிலே இந்த மேயரும் சரி, இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரும் சரி, இந்துக்கள் மத்தியில மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பார்கள் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.